அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்னை ஆயிஷா ரலி அல்லாஹு தாலான்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சுனன் நசாயிஃபில் குப்ராவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆடு அன்பளிப்பு செய்யப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலி அல்லாஹு தாலான்ஹா அவர்கள் அழைச்சி, யா ஆயிஷா, இதை அல்லாஹின் பேரில் அறுத்து அக்கசிமுகா, இதை மக்கள் ஏழை மக்களுக்கு மத்தியில் இதனை பங்கு வச்சிருன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணவினுடைய தேவை இருந்தது, அந்த இறைச்சியின் மீது உண்டான தேவை இருந்தது. இருந்தாலும் நபி அவர்களுடைய பழக்க வழக்கம் என்னன்னு சொன்னால், தனக்கு வரக்கூடிய எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, ஏழை எளிய மக்களுக்கு அதை கொடுத்து உண்ணக்கூடிய பழக்கம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பழக்கம். இதைத்தான் தான் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்தினமும் எதிர்பார்க்கிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன செஞ்சாங்க, அந்த ஆடை எடுத்து அல்லாஹின் பேரில் அறுத்ததுக்கு பின்னால் ஏழை எளிய மக்களுக்கு பங்கு வைக்கிறாங்க. தன்கிட்ட வேலை செய்யக்கூடிய அந்த பணிப்பெண்கள்கிட்ட கொடுத்து ஒவ்வொரு வீடு வீடாக கொடுக்க சொல்கிறாங்க. அந்த பெண்களும் ஒவ்வொரு வீடை வீடாக போய் கொடுத்து விட்டு வந்ததற்கு பின்பாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அந்த பெண்கள்கிட்ட கேட்குறாங்க, இந்த இறைச்சியை வாங்கின அந்த ஏழை மக்கள் என்ன சொன்னாங்க என கேட்கக்கூடிய நேரத்தில், பாரக்கல்லாஹு ஃபீக்கும் என்று உங்களுக்கு பிரார்த்தனை செய்தார்கள் என்று அந்த பணிப்பெண்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்னா அல்லாஹ் உங்களுக்கு அபிவிருத்தி செய்வானாக என்ற அர்த்தம். உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பாரக்கல்லாஹு ஃபீஹும், அல்லாஹ் அவர்களிலேயும் அபிவிருத்தி செய்வானாக என்று அந்த இடத்திலே பிரார்த்தனை செய்கிறாங்க. பதிலுக்கு பதிலாக சொல்லிட்டு அவர்களை கேட்ட பிரார்த்தனைக்கு நாம் பகரம் செய்து விட்டோம். இப்பொழுது நம்ம குர்பானி கறி கொடுத்தோம் அல்லவா, அதனுடைய நன்மை முழுசாக நம்மளுக்கு தங்கிவிட்டது என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பாங்க. நமக்கு வரக்கூடியது ஈதுல் அல்ஹாவுனுடைய பெருநா. குர்பானி கொடுப்பது நம்மளுக்கு முக்கிய ஒரு கடமைகள் ஒரு கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாட்களில் 10 வருஷம் மதீனாவில் இருந்தாங்கன்னு சொன்னால் 10 வருஷம் ஆடை குர்பானி கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிப்படையில் நாமும் குர்பானி கொடுக்கக்கூடிய மக்கள் தான். நாமும் இது போன்று நம்ம ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து விடணும், சொந்த பந்தங்களுக்கு கொடுத்து விடணும். அவர்களும் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் என்று சொல்லணும், நாமும் பாரக்கல்லாஹு ஃபீஹும் என்று சொல்லணும். இந்த குர்பானுடைய இறைச்சியினுடைய நன்மை நம்மளுக்கு மறுமை நாளில் எல்லா விதத்திலும் நன்மை தரக்கூடிய, பலன் தரக்கூடிய விஷயமாக அமையணும். அதுதான் நாம் கொண்டாடப்படக்கூடிய ஹஜ்ஜி பெருநாளுடைய மாபெரும் சிறப்புகள ஒரு சிறப்பு. அதை அடையக்கூடிய, அதனை பெறக்கூடிய பாக்கியத்தை நம்மில் அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் தந்து அருள் பாலிப்பானாக.